மஞ்சள் படை இந்த முறை வந்து கோப்பையை வெல்லுமா? சிஎஸ்கே அணியில் நிறைய சூப்பரான விஷயங்கள் இருந்தாலும் கூட ஓட்டைகளும் அங்கங்கே இருக்க தான் செய்யுது. கேப்டன் ருத்ராஜ் வந்து இந்த முறை என்ன மாதிரி கையாள போறாரு? இந்த தடவை வந்து இம்பாக்ட் பிளேயராக வந்து எம்எஸ் தோனி இறங்குவாரா, இல்லை வேற யாரும் இறங்குவாரா, அவர் விக்கெட் கீப்பிங் பண்ணுவாரா அப்படின்ற டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டீம்ல எக்கச்சக்க பிளேயர் இருக்காங்க, யார் பிளேயிங் லெவலில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தலை சுற்றி போயிருச்சு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். ஐபிஎல் இன்னும் ஒரு சில தினங்களில் பார்த்தீங்கன்னா வேட்டை ஆரம்பம் அப்படின்ற மாதிரி களம் இறங்க இருக்கு. முதல் போட்டி வந்து கேகேஆருக்கும் ஆர்சிபிக்கும் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இரண்டாவது போட்டி தாண்டா ஐபிஎல்லே ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி மும்பைக்கும் சிஎஸ்கேக்கும் மேட்ச் தான் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கு. நம்ம எல்லா டீமுக்கும் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவன் போட்டுட்டு இருக்கோம். சிஎஸ்கேக்கு தான் எப்போ போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. எப்படி பிளேயிங் லெவன் இருக்கும், என்ன குறைகள் என்ன நிறைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். எனக்கு ஒரு பிளேயிங் லெவன் இருக்கு, அதாவது இதுதான் இருக்கும் அப்படின்ற ஒரு பிளேயிங் லெவன் நம்மளுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை நம்ம பார்த்துருவோம். அப்புறம் நம்ம பிளேயிங் லெவனை பார்த்துருவோம், அப்புறம் நிறை குறைகள்லாம் பார்த்துடலாம். அதை இப்படிதான் இருக்கும் அப்படின்ற வந்தது என்ன அப்படின்னா ருத்ராஜ் கேப்டன், அதுக்கப்புறம் டெவன் கான்வே, நியூசிலாந்துலேயே இடம் கொடுக்கல இங்கே கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு ராகுல் திரிபாதி, அதுக்கப்புறமேட்டு தீபக் ஹூடா, சிவம் தூபே, ரவிச்சந்திரன் ஜடேஜா, அப்புறமேட்டு எம்எஸ் தோனி, சாம் கரன், அஸ்வின், அப்புறமேட்டு நாதன் எல்ஸ், பத்திரானா, இவங்க தான் டீமுக்குள்ள இருப்பாங்க. இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா அதாவது சப்பா எடுத்துகிட்டு வர வந்து விஜய் சங்கர், அப்புறமேட்டு கலீல் அகமது. இதுதான் வந்து அவங்க சொல்லியிருக்க இதாக வச்சிருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் எங்கடா ரச்சின் ரவீந்திரா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எல்லாருக்குமே கேள்விகள் இருக்கும். எக்கச்சக்க பேரை இவங்க வந்து எடுத்து வச்சிருக்காங்க. யாரை உள்ள வச்சிருப்பாங்க, யாரை வந்து வெளியில வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியவே இல்லை. ஏன்னா சாட்னரை வந்து அவ்வளோ பெரிய பிளேயரை அவங்க எடுத்து வச்சுட்டு ஓரமாக உட்கார வச்சிருந்தாங்க பதினாலு போட்டி. அந்த மாதிரி வேலைகள்லாம் சிஎஸ்கேல மட்டும் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா ஒன் டவுன் அல்ல டூ டவுன்ல கண்டிப்பாக இறக்கி விடலாம். பவர் பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் கண்டிப்பாக ஸ்பின்னுக்கு அவர் கொடுக்கலாம். நம்பி கொடுத்தா ஒரு விக்கெட் கண்டிப்பாகவே எடுப்பார். அவர் ஸ்குவாடுக்குள்ளே இருந்தார் அப்படின்னா நாலு பிளேயர் தான் வந்து ஃபாரின் பிளேயர் வந்து அலோவ் பண்ண முடியும். அவர் இருந்தாருன்னா இன்னொருத்தர் சாம் கரனையோ இன்னொருத்தர் யாரையோ பார்த்தீங்கன்னா வெளியில் எடுக்கிற மாதிரி இருக்கும். அனுகுல் கம்போஜை பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து புடிங்கிட்டு வந்து இவங்க வச்சிருக்காங்க. அவர் டீம்ல இருப்பாரா ஸ்குவாட்ல இருப்பாரா அப்படின்ற சந்தேகமுமே இருக்கு. இப்போ நான் ஒரு ஸ்குவாடு சொன்னேன்ல, இது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ஸ்குவாடை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கேன், அதை நான் சொல்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் இருக்காரு, டெவன் கான்வே, ராகுல் திரிபாதி, சிவம் துபே, சாம் கரனு, அப்புறம் ஜடேஜா, எம்எஸ் தோனி, அஸ்வின், அனுகுல் காம்போஜ், ஏன்னா அவர் ஒரு ஆல்ரவுண்டரு, அவர் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு கலீல் அகமது, அப்புறமேட்டு பத்திரானா. இந்த இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா நூர் அகமதையும் ஜேமி ஓவர்டனையும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது மட்டும் இல்லாமல் வெளியில் எவ்வளோ பேர் திரும்ப உட்காந்துருக்காங்க. தீபக் ஹூடா இருக்காரு, விஜய் சங்கர், அது மட்டும் இல்லாமல் ஸ்ரேயஸ் கோபால், முகேஷ் சௌத்ரி, நாதன் எல்ஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயர் இருக்காங்க. எனக்கு இதுதான் வந்து சென்னை அணிகிட்ட வந்து கொஞ்சம் வந்து வருத்தமாகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்து இவங்க வந்து பெஞ்சில் உட்கார வைக்கிறதுனால ஒரு சில டீமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் ரொம்ப குறைவாக இருக்காங்க. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து மும்பை இந்தியன்ஸ்ல ரோஹித் சர்மாவுக்கு வந்து ஓப்பனிங் வந்து அவர் இறங்க முடியல, அவருக்கு ஒரு இன்ஜுரின்னு வச்சுப்போமே, சும்மா எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்படி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து டக்குன்னு யாரை ரீப்ளேஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்கள டீம்லேயே இடம் இல்லை, அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா டீம்கள்லேயும் வந்து நிறைய ஓட்டைகள்லாம் இருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா பல்காக ஒரு லாரியில தூக்கிட்டு போய் வந்து இறக்கி வச்சிருக்காங்க. இதனால வந்து இவங்க அஞ்சுக்கு பத்து ப்ரோ பத்து போடுறோம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பத்து போட்டு நூறு அகமது இந்த மாதிரி எடுக்காம ஒரு சில பிளேயர் இந்த விஜய் சங்கரா இருக்கட்டும், இந்த நம்ம இந்தியா பிளேயர்ஸ் இருக்காங்களா, அவங்க ஒரு சில பிளேயரை விட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இப்போ போன தடவை ஜிடியில் சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு நம்ம விஜய் சங்கர். அந்த மாதிரி இடங்கள்லாம் உங்களுக்கு வந்து இறங்குறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பதினோரு பிளேஸ் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த ஆல்ரவுண்டருக்கு வந்து வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கும். இப்போ வந்து இந்தியா டீம்லேயே வந்து நம்ம சிவம் துபே வந்து ஒன்று ரெண்டு ஓவர்களை போட்டுறாரு, பேட்டிங் சூப்பராக பண்றாரு. இங்கே பார்த்தா இம்பாக்ட் பிளேயராக வந்து உள்ள இறங்கிட்டு இருக்காரு. அதுதான் வந்து ரொம்பவே வருத்தமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் காம்போல வந்து டெவன் கான்வே இப்போ கொஞ்சம் வந்து செட்பேக்காக இருக்காரு. அதனால வந்து அவருக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்கும். ஒருவேளை அவருக்கும் பிடிச்சிருச்சு அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். பவர் பிளேல வந்து ருத்ராஜும் டெவன் கான்வேயும் சூப்பராகவே பார்த்தீங்கன்னா ரன்னு தேத்தி கொடுத்துருவாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்பி கட்டலாம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஒன் டவுன் இறங்கக்கூடிய ராகுல் திரிபாதியா இருக்கட்டும், தீபக் ஹூடா இல்லை ரச்சின் ரவீந்திராவை எடுத்துட்டு வராங்க அப்படின்னா இவங்க சூப்பராகவே விளையாடுவாங்க. ஃபினிஷர் ரோல் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முன்னாடி சாட்னர் இந்த மாதிரி வந்து மும்பை இந்தியன்ஸ்ல இருக்கும்போது will Jacks அவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் வந்து எம்எஸ் தோனி மட்டும்தான் இவ்வளோ நாளாக வந்து அவர் ஏழாவது இடத்துல இறங்குவாருன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த முறை எம்எஸ் தோனிக்கு வந்து இடம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு ஹிட்டருக்கான இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு நீம் இன்ஜுரி இருந்துச்சு, இப்போ சரியாயிருச்சு, டீம்ல இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு சில சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் விக்கெட் கீப்பிங் பண்ண மாட்டாரு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ருத்து தான் வந்து விக்கெட் கீப்பிங்கும் பண்ண போறாரு அப்படின்ற விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா வளம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரவிச்சந்திரன் அஸ்வினை பொறுத்தளவு அவர் பவர் பிளேல ஒன்று ரெண்டு ஓவர் வந்து சூப்பராகவே போட்டுருவாரு. ஜடேஜாவும் அதே மாதிரி ஹோம் கிரவுண்டில் சூப்பராகவே வந்து ஸ்பின்னுக்கு வேற லெவலில் ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. அதனால வந்து பத்திரானா சொல்லவே தேவையில்ல, வேற லெவலில் வந்து போட்டு கொடுத்து அந்த வீடியோலாம் பார்க்கும்போது தலைவா இந்த தடவை சம்பவம் தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா முகேஷ் சௌத்ரி இருக்காரு, இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்களா. ஆனால் எந்த ஒரு குறையுமே இல்லை. டீமை பொறுத்தளவு செட்டில்டாக இருக்கு. என்ன ஒரு தலைவலி அப்படின்னு கேட்டிங்கன்னா யாரை உள்ளே எடுக்கிறது யாரை வெளியில் அனுப்புறது அப்படின்ற ஒரு தலைவலி வந்து சிஎஸ்கே டீமுக்கு வந்து பயங்கரமாகவே இருக்கும். ஒரு டீம் வந்து செட் ஆயிருச்சு அப்படின்னா வெளியில இருக்க ஒரு முக்கியமான இப்போ விஜய் சங்கரா இருக்கட்டும், இப்போ ஜேமி ஓவர்டன்னா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து எடுக்கவே மாட்டாங்க, அப்படியே உட்கார வச்சிருவாங்க. சப்போஸ் வந்து இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்பி வந்து ஆல்டர்னேட்டிவ் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் விளையாடல அப்படின்னா மூணாம் மேட்ச் ஒருத்தவங்க மாத்துறாங்க அப்படின்னா அவங்களும் விளையாடல அப்படின்னா சிஎஸ்கேக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும். எதனால சொல்றேன் அப்படின்னா பல்கா லாரியில் அள்ளிட்டு வந்து போட்டனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, நிறைய எக்ஸ்பர்ட்டாக அதான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னோட கருத்தும் கூட அதுதான். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுக்காம ஒரு செலக்டடாக ஒரு பதினஞ்சு டு இவ்வளோ இவ்வளோ தாங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பிளேயர் எடுத்துனா ஒரு பேர் ரெண்டு பேர் அடிச்சா வீரனா இல்லடா, எல்லாருமே வீரன் தான்டா அப்படின்ற மாதிரி இருக்கவன் எல்லாம் வந்து அடிக்கிற பிளேயரா இருந்தா யாரை உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதை பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த முறை வந்து கப்படிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது பிளேயிங் லெவனே வந்து சூப்பராகவே இருக்கு. கண்டிப்பா பிளே ஆஃப் எழுதி வச்சுக்கலாம், கண்டிப்பாக அந்த தடவை போவோம். ஏன்னா வந்து மற்ற டீம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பேக்கப்புக்கு வந்து ஆட்கள் இல்லை, பேக்கப் மட்டும்தான்டா இங்கே அதிகமாகவே இருக்குது, டீம் லெவன்னால யார் எடுக்கிறதுன்னு தெரில அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால வந்து நம்ம உத்தரவாதமாக சொல்லலாம் இந்த தடவை வந்து பிளே ஆஃப் வந்து கண்டிப்பாக சென்னை அணி போகும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த முறை வந்து தோனி அவர்கள் கடைசி போட்டி அப்படின்ற மாதிரி, கடைசி போட்டி கிடையாது, கடைசி இதுதான் ஐபிஎல், டெஃபினெட்லி not கிடையாது, நாட்டு முடிஞ்சு போச்சுடா அப்படின்ற மாதிரி சொல்லுவார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து எதிர்பார்க்கறத விட இவர் ஒரு கோச்சிங் போயிடுவார், இல்லைப்பா இது வரைக்கும் அவர் பண்ணதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ரசிகர்கள்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்து நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பவர் பிளே, அதாவது அந்த பிளே ஆஃப்ல நாலு பேர் யார், நாலு டீம் யார் போவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.